அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன் மீட்பு போர் அறுநூற்றி நாற்பத்தி மூணாவது நாளை எட்டி இருக்கிறது. அறுநூற்றி நாற்பத்தி மூணு நாட்களாக என்னென்ன நடந்தது என்பதை நான் வழக்கமாக சொல்லி வரும் விஷன் சேனலில் நேற்று நடந்ததை விளக்கமாக சொல்லியிருக்கிறோம். பல முக்கிய தகவல்கள் இருக்கின்றன, அதை பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். அடுத்து இந்த சேனலில் அது குறித்த சில தகவல்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் தொடங்கி ஆங்கில அப்பொழுது இருந்த வல்லரசு ஆங்கில நாடு, அந்த ஆங்கில நாட்டினுடைய பிரிட்டிஷ் காலனி நாடாக காலனித்துவத்துக்கு கீழே பாதுகாப்பு பெற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் பல தகடு தத்தங்களுக்கு பிறகு அமெரிக்காவும் ஆங்கில நாடும் யூதர்களும் செய்த சதியில் ஒரு நாட்டை பாலஸ்தீனை ரெண்டாக பிளந்து அதில் ஒரு பகுதியை பெற்று எழுபத்தி எட்டு நா வருடங்களாக அமெரிக்காவையே பூஜை செய்து கொண்டு அமெரிக்காவின் காலில் விழுந்து இந்த யுத்தம் தொடங்கிய பிறகு ஆறு முறை இஸ்ரேலுக்கு சென்று அறிவிக்கப்பட்ட போர்க்குற்றவாளி, மனித இனத்துக்கு எதிரான குற்றவாளியை அமெரிக்கா ரத்தன கம்பளம் விரித்து வரவேற்கிறது. அது வேறு விவகாரம், அதை நேற்றே சொல்லிவிட்டோம். ஆனால் இப்படி அமெரிக்காவை இன்னும் சார்ந்து நிற்கிற, அமெரிக்காவிடம் கையேந்திர பிச்சை எடுக்கிற, தன் மனைவியோடு சென்று அங்கே ட்ரம்புக்கு உபசாரம் செய்கின்ற இந்த நத்தியான்ஹூ எப்படி ஒரு பெரிய நத்தியான்ஹூ அவனை ரெப்ரசன்ட் பண்ண இஸ்ரேலு என்னவாகும்? பெரிய வானத்தில் ஏறி நாங்கள் எல்லா உலகத்தில் இருக்க எல்லாத்தையும் பிகாசஸ் வழியாக கண்டுபிடிப்போம், அதை கண்டுபிடிப்போம், அதை கண்டுபிடிப்போம், நாங்கள் ஆயுத விற்பனையிலேயே ஆயுதங்களிலே பெரிய இது எல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ இன்றைக்கு வரைக்கும் ஒரு ப்ரொடெக்டரேட், ஒரு பா அமெரிக்காவினுடைய பாதுகாப்பில் மட்டும் வாழுகின்ற ஒரு நாடாக இஸ்ரேல் இருக்கிறது. இதனுடைய இதை இவ்வளோ நாள் நமக்கு ஒரு பெரிய இமேஜை கிரியேட் பண்ணிடுறாங்க. என்னன்னா இஸ்ரேல்னா பயங்கரமான நாடு, பயங்கர புத்தி உள்ளது, அறிவு உள்ளது, அவ்வளோ டெக்னாலஜி அங்கே தான் டெவலப் ஆகுது, அதனோட ஆயுதங்கள் தெரியுமா, வானத்தில் யாரும் பறக்க முடியாது, பூமிக்கு கீழே யாரும் போக முடியாது. என்ன ஆச்சுது? ஹூத்தீஸை போய் ரெண்டு தாக்கு தாக்குது, ஒரு தாக்குதல் ஆகிறது, ஹூத்தீஸை கொஞ்சம் அடிக்க வைங்கன்னு கடைசி நேரமாக காலில் விழுந்திருக்கான் நத்தியான்ஹூ. முடியாதுண்டா ட்ரம்ப், எங்களுக்கும் ஹூத்தீஸுக்கும் உள்ள இது அண்டர்ஸ்டாண்டிங் அப்படி இருக்குப்பா, எங்கள் கப்பலை விட்டுக்கிட்டு இருக்கேன் ரெட் சீல, ஏற்கனவே எங்கள் பட்ஜெட்டு விரிசல் அடைஞ்சு கிடக்கு, அதனால ஹூத்தீஸோட ஹூத்தீஸு வாயித்தான் நீங்கள் வராத அப்படின்ட்டான். ஹூத்தீஸு நேற்றும் முந்தா நாள் ஒரு முந்நூறு சிட்டியை தாக்குனாங்க, நேற்றும் தங்களுடைய தாக்குதலை அதிகப்படுத்தியிருக்காங்க. ஹமாஸுக்கு கையில் கா காசா விட்டுட்டு போயாம்னு சொல்லியாச்சு. இல்லை அவங்க ஆயுதத்தை கையில் வைக்கணும், அவன் என்ன கையில் வைப்பான்? நத்தியான்ஹூனுடைய பர்சனல் இதுக்காக நடக்கும். இங்கே வந்தோடனே இராணுவ அதிகாரிகள் என்ன சொல்லியிருக்காங்க, நேற்றும் அடித்தான், நம்ம நம்ம குண்டு போட்டோமா அல்லது அது ஹமாஸ் அடித்ததா ஒரு பில்டிங் உடஞ்சி நம்ம இராணுவ அதிகாரி இராணுவ அதிகாரிகளும் இராணுவத்தினரும் நிறைய இடையில நிறைய சாவுறாங்க. நேற்று நீ வந்த உடனே இருபத்தி நாலு மணி நேரத்தில் மூணு ஆம்புஷ் பண்ணியிருக்காங்க. இந்த தகவல்லாம் சொன்ன உடனே அவன் ஒரு மாதிரி வெக்ஸாகி பைத்தியக்காரனாக இருக்கான். ஆனால் இந்த பாசிஸ்டுகள், இந்த ஜியோனிஸ்டுகள் எல்லாம் ஒன்று உண்டு, தோல்விகளை அப்படியே விழுங்கிட்டு தாம் வெற்றி பெற்று கொண்டு இருப்பதாகவே காட்டுவார்கள். இப்படி தொடர்ந்து அமெரிக்காவினுடைய பாதுகாப்பில் மட்டுமே வாழ்கிறது. ஆனால் இங்கே என்ன நடக்குது? வெஸ்ட் ஏசியாவில் எல்லாரும் தத்துவங்களை பேசி கொண்டு இருக்கும்போது அரபு நாடுகள் பில்டிங்களை மட்டுமே கட்டி வாழ்ந்துகிட்டு இருப்போம்னு சொல்லும்போது ஈரான் என்ன செய்தது? தன்னுடைய நுண்மா நுழைப்புலத்தை அப்படியே வளர்த்து வந்தது. இன்னும் ஈரானுடைய தாக்குதலில் பன்னெண்டு நாள் தாக்குதல் தான். ஈரானுடைய பன்னெண்டு நாள் தாக்குதலில் என்னென்ன டேமேஜ் ஃபுல்லாக நடந்ததுங்கிற இஸ்ரேல் வெளியிட விரும்பல. பல பில்லியன் டாலர் நஷ்டம் ஏற்பட்டிருக்கிறது. ஹைஃபா போன்ற துறைமுகங்கள் அஞ்சு மாதம் பல கோடி டாலர்களும் பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்களும் வேலை செய்தாதான் நடக்கும். எந்த அளவுக்கு அவனுக்கு இப்போ ஆள் ஷார்ட்டேஜ்னா உலகம் முழுவதும் இருந்து வேலைக்கு வாங்க, டிரைவருக்கு டிரைவர் உத்தியோகத்துக்கு வாங்கன்னு சொல்லி புல்டோசரை காசால ஓட்டுறதுக்கு அனுப்பி அவனும் அங்கே செத்துக்கிட்டு இருக்கான். ஆக தரைமட்டமாகிவிட்ட ஒரு இஸ்ரேலை இப்பொழுது அமெரிக்கா நம்ம ஏன் இதை எடுத்துக்கிட்டோம்னா நம்ம பொருளாதாரம் சீரழிஞ்சு போச்சு, நம்ம ஈரானோட மோத முடியாது, ஹூத்திஸோட மோத முடியாது, ஹமாஸு எங்கிருந்து வருது புது பலம்னு தெரியல, அடிச்சு நிமித்துறான். காசாக்குள்ளாலே ராக்கெட் ஓட்டுறான், வெளியிலே ராக்கெட் ஓட்டுறான். எப்போ அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டு நாள் மின்சாரம் கிடையாது, சாப்பாடு கிடையாது, தண்ணி கிடையாது, ஒன்றும் கிடையாது. அவங்களுக்கு எப்படி எங்கே இருந்தால் கிடைக்குது? அப்படிப்பட்ட நிலையில் ஒரு கானிய நியூஸை கூட அறுநூத்தி நாற்பத்தி மூணு நாளாக கைப்பற்ற முடியாது இந்த இஸ்ரேல். கையால் ஆகாத நாடு, ஆக்கிரமிப்பாளர்கள் அழிக்கப்பட வேண்டிய நாடு நாடு விரைவில் அழிந்துவிடும் என்பதுதான் உண்மை. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.